உடனே சட்டனை இரண்டு கரத்தை உயர்த்தி அல்லா எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்றால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது பிரார்த்தனைக்கு ஒரு வழிமுறை உண்டு விதிமுறைகள் உண்டு முதல் முதலில் நீங்கள் அல்லாஹுவை புகழ வேண்டும் இரண்டாவது நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லவர்கள் மீது நீங்கள் செலவத்து சொல்ல வேண்டும் மூன்றாவதுதான் நீங்கள் உங்களுக்காக வேண்டி துவாவே செய்ய வேண்டும் துவாவினுடைய முறை எடுத்த உடனே நாம் நம்முடைய தேவைகளுக்காக வேண்டிய அல்லாவிடத்திலே கேட்டால் அந்த துவா வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே அந்த இடத்தில் தொங்கும் என்று சொல் செல்ல அல்லாஹளை செல்லவர்கள் கூறினார்கள் ஏதாவது ஒரு வார்த்தை அலமது எல்லா புகழும் யா அல்லாஹ் உனக்கே உரியது சுபஹான் அல்லா யா அல்லாஹ் நீயே தூய்மையானவன் அல்லாஹு அக்பர் யா அல்லாஹ் நீயே பெரியவன் என்ற ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹுவை முதலிலே புகழுங்கள் இரண்டாவது நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லமர்கள் மீது நீங்கள் செலவாத்துச் சொல்லுங்கள் அல்லாஹ் செல்லிய அல்லா முகம்மது வாலா அலி முகமதின் அத்தஹி அத்திலே மூன்றாவது தான் நீங்கள் உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக உங்களுடைய கபவுறு வாழ்க்கை மறுமை வாழ்க்கைக்காக ஹிதாயத்திற்காக எல்லாம் அல்லாஹ் கேட்க வேண்டும் அதைத்தான் அல்லாஹ் அப்படில்லாமின் சொல்கிறான் வனில்லாஹில் அஸ்மாவுல் உசுனா அல்லாஹ்வுடைய திருநாமங்களை மையமாக வைத்து அழகிய திருநாமங்களை கொண்டு அல்ல நீங்கள் ஒவ்வொருவரும் அழையுங்கள் என்று அல்லாஹு சொல்கிறார் அல்லாவுடைய தூதர் ரசூல் செல் அல்லா செல்லமர்கள் தன்னுடைய வாழ்வில் எத்தனையோ துவாக்களை செய்திருக்கிறார்கள் அந்த துவாக்களில் எல்லாம் பாருங்கள் அல்லாஹவை அளவுக்கு அதிகமாக புகழ்வார்கள்